கொடைக்கானலில் மலர் கண்காட்சி பரிசளிப்பு விழா. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மலர் கண்காட்சி விழாவினை ஒட்டி பல்வேறு வகையான போட்டிகளை தோட்டக்கலைத் துறையினர் நடத்தி அந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சுழற் கோப்பைகளை வழங்கி வருகின்றனர். மலர் கண்காட்சி விழாவினை ஒட்டி சிறந்த மலர் தோட்டங்கள், சிறந்த காய்கறி தோட்டங்கள், மருத்துவ தோட்டங்கள், காய்கறி தோட்டங்கள், வெள்ளப்பூண்டு தோட்டங்கள், ஏற்றுமதி ரக மலர் தோட்டங்கள், ரோஜா தோட்டங்கள் உள்ளிட்டவைகளை தேர்வு செய்து அந்த தோட்டங்களை பராமரிப்பவர்களுக்கு பரிசுகள் வழங்குவார்கள். தோட்டங்கள், அரசு துறை சார்ந்த தோட்டங்கள், ஹோட்டல் நிர்வாகம் சார்பில் உள்ள தோட்டங்கள் உள்ளிட்டவைகளுக்கு தனித்தனியாக பல்வேறு பிரிவுகளின் கீழ் இந்த பரிசுகள் தேர்வு செய்யப்பட்டு வழங்கப்படும். இந்த ஆண்டு அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சி கோடை விழாவினை ஒட்டி இதுபோன்ற போட்டிகள் நடத்தப்பட்டன. இருபத்தி இரண்டு பேர்களுக்கு சுழற்கோப்பைகள் வழங்கப்பட்டது. பதினைந்து பிரிவுகளின் கீழ் நடத்தப்பட்ட இந்த போட்டிகளில் நூற்றி எழுபது பேர்களுக்கு முதல் பரிசும், நூற்றி எழுபது பேர்களுக்கு இரண்டாம் பரிசும், நூற்றி நாற்பத்தி ஆறு பேர்களுக்கு மூன்றாம் பரிசும், நூறு பேர்களுக்கு சிறப்பு பரிசுகளும், மொத்தம் ஐநூற்றி எண்பத்தி ஆறு பேர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதேபோல அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சி விழாவில் அரசு துறையை சார்ந்து அமைக்கப்பட்ட காட்சி அரங்கங்களை தேர்வு செய்து சிறந்த அரங்கங்கள் அமைத்த அரசு துறையினருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
கட் ஃப்ளவர் செக்ஷனில் மட்டும்.